ஒரு 41 வருடம் கழித்து நாம ஸ்பேஸுக்கு போறோம். ஒரு இந்திய குடிமகன் விண்வெளிக்கு போறார் அப்படின்னும் போது அது எதனால கூடுதல் ஸ்பெஷல் ஆகுது? இந்தியர்கள் ஏன் அதை வந்து பெருமையா கருதணும்?
கண்டிப்பாக இது ஒரு பெருமையான நிகழ்வு. ஏன்னா 1.4 பில்லியன் பாப்புலேஷன் உள்ள இந்தியாவில் இது வரைக்கும் ஒரே ஒரு அஸ்ட்ரோனாட் தான் இருக்கார்,
ம். ராகேஷ் சர்மா அவர்.
ராகேஷ் சர்மா ஒருவர் தான். அவர் ஒரு 84, 1984.
ம்.
ராகேஷ் சர்மா போனவர் சுக்லா பிறக்கவே இல்லை.
ம்.
1984 சுக்லா பிறக்கிறார். ஆகையால் ரெண்டாவது இது பயணம். அது மட்டும் இல்லாமல் முதன் முதலாக ஒரு இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போவது, சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போவது இதுவே முதல் முறை.
ம்.
இதுவரை 288 பேர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றிருக்கிறார்கள், 48 கண்ட்ரிகளை சேர்ந்தவர்கள்.
ம்.
அவர்கள் அந்த விண்வெளி சர்வதேச நிலையத்துக்கு செல்வதன் மூலமாகவே அந்த நாடுகள் எங்களிடம் அஸ்ட்ரோனாட் விண்வெளி வீரர் இருக்கிறார் என்று கிளைம் செய்ய முடிகிறது.
ஓகே.
இது ஒரு தகுதி.
ம்.
சர்வதேச நிலையத்துக்கு செல்வது ஒரு தகுதி. அந்த முறையில் இது இந்தியாவிற்கு 41 வருட காலத்துக்கு பிறகு இன்னொரு இது ஃபுல்லாக கமர்ஷியல் ஃப்ளைட்.
ம்.
ஆக்சியம் என்ற கம்பெனி ஸ்பேஸ் எக்ஸ் என்ற கம்பெனியை வாடகைக்கு எடுத்து அவர்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு இன்டர்நேஷ்னல் நாசாவுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறார்.
ம். ம்.
இதில் இது வந்து ஒரு கமர்ஷியல்.
ஓகே.
இதில் இன்னொரு தனி சிறப்பு என்றால் இதில் கலந்திருக்கிற 3 நாடுகள், 4 பேர்கள் 3 கண்டங்களிலிருந்து போகிறார்கள்.
ம்.
அந்த லோகோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 4 ஒயிட் லைன்ஸ் போட்டிருப்பார்கள் ஸ்பேஸ் அண்ட் எர்த்துக்கின்றது.
ம்.
அந்த 4 வெள்ளை கோடுகளும் 4 பேர் போகிறார்கள் என்ற, 4 விண்வெளி வீரர்கள் செல்கிறார்கள் என்றதை உணர்த்தும். அந்த 4 வெள்ளை கோடுகளும் மூன்றாக பிரிக்கும். அதாவது 3 கண்டத்திலிருந்து யூரோப்பா, ஆசியா, அமெரிக்கா, இந்த 3 கண்டங்களிலிருந்தும் 4 பேர் போகிறார்கள்.
அமெரிக்கா. ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை இன்னும் உற்று நோக்கினால் 7 நட்சத்திரங்கள் தெரியும்.
ம்.
அந்த 7 நட்சத்திரங்களும் 7 கண்டங்களை குறிக்கின்றன. நாங்கள் 4 பேர்கள் 3 கண்டங்களில் போனாலும் இது உலகளாவிய ஒரு முயற்சி என்பதை, இது உலகளாவிய ஒரு கூட்டு முயற்சி என்பதை இது மிக தெளிவாக சொல்லும் பயணம் இது.
ம். ரைட். இது கூட்டு முயற்சின்னு சொல்லும்போது தான் இந்த ஆக்சியம் நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் திட்டம்.
ம் யா யா
இது ஆக்சியம் கிட்ட சொந்தமா ராக்கெட் கிடையாது, அவங்க கிட்ட வந்து ஸ்பேஸ் கிராஃப்ட் கிடையாது. அதுக்கு இவங்க வந்து ஸ்பேஸ் எக்ஸோட இணையறாங்க.
ஆமாம்
இது தளவாடத்தை கொடுக்கிறது நாசா.
ம்
வீரர்கள் போறது ஐரோப்பிய கண்டத்திலிருந்து 2 பேர், இந்தியர்கள் கண்டத்திலிருந்து, அதாவது இந்திய துணை கண்டத்திலிருந்து ஒருத்தர் போயிருக்காரு.
ரைட் ஆமாம்,
ஸோ இந்த கூட்டு முயற்சின்றது விண்வெளித்துறைக்கு எவ்வளவு முக்கியத்துவமா இருக்குது இந்த தருணத்துல?
கண்டிப்பாக. இனிமேல் நாம் போக போக செவ்வாய்க்கு போக, ஜூபிட்டர், இது மாதிரி போக போக விண்வெளித்துறை வந்து ஒரு நாட்டினால் செய்ய முடியாது.
ம்
ஈவன் இந்த சர்வதேச விண்வெளி நிலையமே அமெரிக்கா மட்டும் தனிமையாக இதை வடிவமைக்கவில்லை.
ம்
ரஷ்யா, ஜப்பான், கனடா போன்ற பார்ட்னர் கண்ட்ரீஸ் என்று சொல்வார்கள், அவர்களோடு சேர்ந்து தான் இந்த சர்வதேச நிலையத்தை உண்டாக்கினார்கள்.
ம் ம்
ஆகையால் இனி எல்லாமே கூட்டு முயற்சி தான் விண்வெளியில். ஏன்னா நாம் போகும் தூரம் தொலை தூரம்.
ம்
நீங்கள் தனியாக போனால் வேகமாக போகலாம், கூட சேர்ந்து போனால் தொலை தூரம் போகலாம்.
ஓகே,
நாம் தொலை தூரம் லைட் இயர்ஸ் போக போகிறோம். ஆகவே எல்லோரும் சேர்ந்து செல்வதுதான் சிறப்பு.
ரைட். தொடர்ந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் ஜெயமுருகன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். ஜெயமுருகன், இணைப்பில் இருந்தமைக்கு மிக்க நன்றி. ஜெயமுருகன், இப்போ நம்ம மேற்கொள்ள இருக்கிற இந்த பயணம் வந்து விண்வெளி நிலையத்தை நோக்கிய ஒரு பயணம். நமக்கு மேல விண்வெளியில ஒரு நிலையம் இருக்கு, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு தெரியும், அது அமெரிக்காவோட ஸ்பேஸ் ஸ்டேஷன்னு தெரியும். ஆனா அதுல என்ன பணி மேற்கொள்றாங்க, இத்தனை வருஷமா என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ ஒன்று கொடுங்க.
இப்போ நம்ம பூமியில தரையில நாம இருக்கோம். இந்த கடல் மட்டத்தினுடைய உயரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் உயரத்துல இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இது 1998ஆம் ஆண்டிலிருந்து அது கட்டமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2000ஆவது ஆண்டிலிருந்து மனிதர்கள் அங்கே தங்கி அது ஒரு ஆய்வகமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இங்க பாத்தீங்கன்னாக்கா அங்கு அனைத்து விதமான நம்ம பூமியை பற்றின ஒட்டுமொத்த ஆராய்ச்சியும், பருவகால மாற்றங்கள், அங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைகள், இயற்கை வளங்கள், இது உள்ளிட்ட பலவிதமான ஆராய்ச்சிகள், அதே போல வெளி ஸ்பேஸ்ல இருந்து அவுட்டர் ஸ்பேஸ்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள், இது போன்ற பல விதமான ஆய்வுகளை முன்னெடுப்பதற்காகத்தான் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறது வந்து அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபுட்பால் கிரவுண்ட் சைஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. பூமியில தரையில வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்குவது என்பது எளிது. ஆனா அந்தரத்துல பறந்துகிட்டே கிட்டத்தட்ட மணிக்கு 27,600 கிலோமீட்டர் வேகத்துல அது வந்து இந்த 400 கிலோமீட்டர் உயரத்துல ஒரு 1000 மீட்டர் கியூப் கன அளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய வால்யூம் கொண்ட ஒரு மனிதனால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு அப்படின்னு சொன்னா அது வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான். அதுபோல மனிதனால் அமைக்கப்பட்ட அதிக பொருட்செலவு உடைய அந்த ஒரு கட்டமைப்பும் வந்து இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் தான். அதுல குறிப்பா 28 நாடுகளுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து 280 வீரர்கள் இது வரைக்கும் அங்க போய் பயணிச்சு அதுல தொடர்ச்சியாக ஆய்வுகள் செய்து வந்துட்டே இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு நாசா, அதே போல யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, ஜாக்சான்ற ஜப்பானியன் ஜப்பானிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், ரஷ்ய விண்வெளி நிறுவனம், இது போன்ற ஒரு 13 நாடுகள் அதை வந்து நிர்மாணிக்கிறதுக்கு கட்டமைப்பிருந்தாங்க. ஆனா இப்போதான் முதன்முறையாக இங்கே வந்து இந்திய ஒரு விண்வெளி வீரர் முதன்முறையாக அதில் வந்து சென்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவது அப்படிங்கிறது ஒரு 146 இந்திய இதயங்களுடைய ஒரு எழுச்சியாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் மனித குலத்திற்கு பல முக்கியமான தரவுகளை நமக்கு தந்திருக்கிறது. குறிப்பாக வானிலை மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல, அதுபோல வல்கனோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த எரிமலை வெடிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுபோல கடலுக்குள் ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், இவைகளையெல்லாம் ஒரு பூமிக்கு உள்ளே இருந்து நாம ஆய்வுகள் செய்வதை விட மேலிருந்து பார்க்கும் பொழுது அதனுடைய வியூ, அதனுடைய விஷன், அந்த ஆய்வுகள் வந்து நிறைய நமக்கு துல்லியமான தரவுகளை வந்து காட்டும். அப்படியான ஒரு ஆய்வுகளை தான் தொடர்ச்சியாக இப்போ அங்கு மனிதர்கள் தங்கி கிட்டத்தட்ட 300 நாட்களுக்கு மேலாக தங்கி இருக்கிறவர்கள்லாம் இப்போ அங்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கிறாங்க. இப்போ 6 பேர் 7 பேர் வந்து அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து இப்போ நம்ம இந்த ஆக்சியம் 4ல இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்களும் போய் இணைய இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் விண்வெளி, அதாவது இது வந்து லோ எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. தரையிலிருந்து ஒரு 160 கிலோமீட்டர்ல இருந்து 2000 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை நாம் வந்து லோ எர்த் ஆர்பிட் என்று சொல்லுவோம். அதாவது புவியின் கீழ்த்தளம் என்று சொல்லுவோம், கீழ் அடுக்கு அப்படின்ற மாதிரி. அந்த அடுக்குக்குள்ளார 400 கிலோமீட்டர் உயரத்துல இதை பூமியை சுற்றி வரக்கூடிய, அது எப்படின்னாக்கா 27,600 கிலோமீட்டர் மணிக்கு, ஆனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 16 முறை பூமியை சுற்றி சுற்றி வரக்கூடிய அளவுல, 93 நிமிடங்களுக்கு ஒரு முறை இது பூமியை சுற்றி வரக்கூடிய அளவுல இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது இருக்கின்றது.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.